கேப்டன் vijayakanth அவங்களுடைய சமாதிக்கு டெய்லியுமே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள்கள் மற்றும் அவரது ரசிகர்கள், தொண்டர்கள்னு நிறையா பேர் வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து டெய்லியுமே ஆயிரம் பேர்னா பார்த்துக்கோங்களேன். என்ன மெரினா பீச்சில் வச்சுருந்தா கூட அங்கே சுற்றுலா பயணிகள் வந்து சரி பார்த்துட்டு போயிடுவோமே அப்படின்னு வருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் vijayakanth அவங்களுடைய அலுவலகம், அதாவது கோயம்பேடில் இருக்கிற அவங்களோட ஆஃபீஸில் இவங்களை அடக்கம் பண்ணியிருக்காங்க. அங்கேயே நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து இவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து அவரது மனைவி மற்றும் அவங்களோட ரெண்டு பசங்க நாள்தோறும் வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. டெய்லியுமே வந்து அங்கே இருக்கிற தூசியெல்லாம் தட்டி விட்டு அவருக்கு டெய்லியுமே விளக்கு பொருத்துவாங்க. அதே போல தான் நேத்தும் விளக்கு பொருத்திருக்காங்க. அப்போது vijayakanth அவங்களுடைய மூத்த மகனுக்குள்ள vijayakanth ஆவி பூந்துருச்சு அப்படின்னு நிறையா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னுமே திடீர்னு அவங்க எப்பயும் போல் நடக்கிற மாதிரி நடக்காமல் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நடந்தாங்களாமா. அப்போது கண்ணை மூடிட்டு வந்து ஒரு வாக்கு சொல்கிற மாதிரி சில விஷயம்லாம் சொன்னாங்களாமா. நான் வந்து இறந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, இருந்தாலும் நாள்தோறும் அவ்வளோ மக்கள்கள் என்னை பார்க்க வந்துட்டுருக்காங்க, எல்லாத்துக்குமே உணவு வழங்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களோட பசி நிறைஞ்சா எனக்கு போதும், அவங்களோட பசி நிறையிறத பார்த்து நான் அவ்வளோ சந்தோஷப்படுவேன். நீங்கள் வந்து அவங்களுக்கு உண்மையாக எல்லா உதவியும் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க, போல்டாக இருங்க, மக்களுக்கு உதவி செய்யறது தான், எந்த விதத்துலேயும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, நான் உங்கள் கூடயே இருப்பேன். மக்களுக்கு என்ன ஆனாலும் நீங்கள் உதவி செய்யுங்க. முக்கியமாக நாள்தோறும் அவங்களோட பட்டினியை போக்கணும், அப்போந்தான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும். இப்போ ஒரு பசியுள்ள ஒரு ஏழைக்கு வயிறார கொடுத்து அவங்களுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு என்னோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு vijayakanth அவங்களோட ஆவி சொல்லியிருக்காமா. அப்போது மக்கள்கள் எல்லாருமே இது vijayakanth அவங்களோட ஆவி தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லா தான் இவங்களாம் பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே உணவு வழங்கிட்டு இருக்காங்க, உங்களோட பசங்க உங்களை மாதிரியே தான் இருக்காங்க, எங்களோட பட்டினியெல்லாம் போக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் vijayakanth அவங்களோட ஆவி போயிருச்சாமா. போனதுக்கப்புறம் அவங்களோட மகன் உடம்புலேருந்து வெளியே போனதுக்கப்புறம் அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. மயக்கம் போட்டவங்களை வந்து தண்ணி தெளிச்சு தான் எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி அப்பா வந்து உன்னோட உடம்புல வந்து பேசினாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களோட மகன் அழுதாராமா. அப்பாவுக்கு வந்து இதை இப்படி பண்ணால் சாந்தி அடைவாங்க அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக பண்ணுவேன், நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் சாகிற வரைக்கும் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு அவங்களோட சமாதி கிட்ட இருந்து சத்தியம் பண்ணி சொன்னாங்களாமா.